நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லுவோம்.
அனைவருக்கும் வணக்கம். ஒரே ஒரு பேட்டி ஒட்டுமொத்தமான திரையுலகமும் பற்றி எரிகிறது. பாடகி சுசித்ரா நீண்ட நாளுக்கு பிறகு ஒரு பேட்டி கொடுத்தாங்க. கிட்டத்தட்ட அந்த பேட்டி மிகப்பெரிய வைரலாக மாறி இருக்கிறது. நல்லதை கேட்கிற கூட்டம் குறைவு, அடுத்தவனுடைய சுவாரஸ்யங்களை அடுத்தவனுடைய அந்தரங்கங்களை கேட்கக்கூடிய கூட்டம் தான் எங்கள் தமிழ் சமூகத்தில் அதிகம். இந்தியா முழுக்க உலகம் முழுக்க அதுதான் அதிகம் அப்படிங்கிறத மீண்டும் ஒரு முறை நிரூபித்திருக்கிறது சுசித்ராவுடைய அந்த பேட்டி. என்ன பேசியிருக்காங்க அப்படின்னா, தன்னுடைய பர்சனல் லைஃப் குறித்து பைல்வான் ரங்கநாதன் அப்படிங்கிற ஒரு யூடியூப் பிரபலமாக அறியக்கூடிய கிசுகிசுகள் பேசக்கூடிய அந்தரங்கங்களை பேசக்கூடிய ஒருத்தர் வந்து தொடர்ச்சியாக பேசுகிறாரு. இப்போ அவருடைய வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை ஏற்பட்டிருக்கிறது அவருடைய மகள் சம்பந்தமாக என்று ஆரம்பிக்கிற அந்த பேட்டியில், என்னுடைய கணவர், முன்னாள் கணவர் கார்த்திக்கும் தனுஷுமே ரொம்ப நெருக்கமானவங்க என்று அவங்க பேசிய வார்த்தைகள் மிகப்பெரிய அளவில் ஒரு பெரிய சமூக வலைதளங்களில் தனுஷுக்கு எதிராக மாறியிருக்கிறது. சுசித்ரா என்ற ஒரு நடிகை சொல்கிற ஒரு கருத்தை வைத்து தனுஷுடைய குணாதிசயத்தை, அவருடைய கேரக்டரை அசாசினேட் பண்ற மாதிரியான செயல்களில் சமூக வலைதளக்கூடிய தனுஷுக்கு எதிரான ஒரு கூட்டம் பரப்புகிறது. அவங்க பிடிக்காம கூட சொல்லியிருக்கலாம், தெரியாம கூட சொல்லியிருக்கலாம், பொறாமையில சொல்லியிருக்கலாம், கால் புணர்ச்சியில சொல்லியிருக்கலாம். அவங்க சொன்ன ஒரு கருத்தை வச்சு ஒட்டுமொத்தமாக தனுஷ் இப்படிப்பட்டவர் தான் என்று யாராலையும் நம்ம நிரூபிக்க முடியாது. அதே போல் அவருடைய கணவர், அவங்க பிரிஞ்சுட்டாங்க, விவாகரத்தும் வாங்கிட்டாங்க. வாங்கின பிறகு கணவரை பற்றி அவங்க அவர் கே அப்படின்னு சொல்றாங்க. அது வந்து ஒரு பெண்ணோடு குடும்பம் நடத்துவதற்கான தகுதி இல்லாதவர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவர் ஒரு காணொலி வெளியிட்டிருக்காரு. அந்த காணொலி சொல்றாரு, நான் அப்படி இருந்தா என்ன, அதனால எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் அப்படி இருந்ததுனால எனக்கு பெருமை தான் அப்படிங்கிறாரு. அவர் இருக்காருன்னு அவர் சொல்லலை, அப்படி இருந்தாலும் எனக்கு எந்த விதமான சிக்கலும் கிடையாது, எனக்கு ஒரு பெருமைங்கிறாரு. அப்படி ஒரு கலாச்சாரம் உருவாகி இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு கூட்டமும் அது போல ஒரு கூட்டமும் இங்கே இருக்காங்க. அது இந்தியாவுடைய நீதிமன்றங்களால் இப்போது அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறது. LGBTQ அப்படிங்கிற ஒரு சமூகம் இங்கே அங்கீகரிக்கப்படுகிறது, உலகம் முழுக்க அங்கீகரிக்கப்பட்டு வருகிறது. அது சமூக முரணு, கலாச்சார முரணு, பண்பாட்டு முரணு, வாழ்வியல் முரணு என்று நாம் சொன்னாலும் கூட இது பழைய காலகட்டத்திலிருந்து இலைமறை காயாக இருந்திருக்கிறது. இப்பொழுது அது அரசால் அங்கீகரிக்கப்படுகிறது. இலைமறை காயால் இருந்து சமூகத்தால் வெறுக்கப்பட்டவர்கள் தங்களுக்கான சமூக அந்தஸ்தை கேட்டு சமூக அந்தஸ்தை பெற்று போராடி வழக்கு தொடர்ந்து பல்வேறு அடி உதை எல்லாம் வாங்கி அது ஒரு அமைப்பாக மாறுகிறது. எல்லா பாலினங்களும் இங்கே மதிக்கப்படணும் அப்படின்பது போல அந்த கே என்கிற அந்த கலாச்சாரமும் அந்த உடல் தேவையும் மதிக்கப்படணும் அப்படிங்கிற மாதிரி கார்த்திக் வந்து பேசியிருக்காரு. இதன் தொடர்ச்சியாக கார்த்திக் பேசியது போல ஒரு குரல் பதிவு சமூக வலைதளங்களில் மிக வைரலாக பரவிடுச்சு. என்னன்னா, அவர் ஒரு ஒரு ஆடியோ காலு, அதில் அவர் வந்து யாரையும் திட்டுறாரு, ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை திட்டுறாரா இல்லை ஆணை திட்டுறதில்ல, யாரையும் திட்டுறாரு, ஒரு பெண்ணை தான் திட்டுற மாதிரி இருக்குது. அது சுசித்ராவை திட்டுறதா கூட இருக்கலாம். ஆனால் அந்த ஆடியோடைய உண்மைத்தன்மை தெரியல. அந்த ஆடியோவில் என்ன சொல்லப்படுது அப்படின்னா, நீ வந்து ஒரு டீசெண்டான ஐயர் வீட்டில் பிராமண வீட்டில் பிறந்த பொண்ணு மாதிரி பேசு, நீ ஏதோ வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு ஒரு பல்லு பற அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தி அதுபோல் பேசாதன்றாங்க. இது கார்த்திக்குடைய குரல் இல்லை அப்படின்னு அவர் சொல்றாரு. இது என்னுடைய வெக்காபுலரியும் கிடையாது, என்னுடைய குரலும் கிடையாது, இப்படி பேசுகிற ஆளும் நான் கிடையாதுங்கிறாரு.
ஏதோ ஒன்று புதுசாக ஆரம்பிச்ச அசிங்க அசிங்கம்மா பேசுற, நீ வாய்க்கு வந்ததை பேசுற. இதெல்லாம் யாரும் படிச்சவங்க பேசுறது கிடையாது. இப்படிலாம் படிக்காத முண்டங்க இருக்கு தெரியுமா, அதுங்க பேசுற பேச்சு. முண்டங்கள்லாம் இருக்குல்ல, அவங்க பேசுற பேச்சு. இந்த லாங்குவேஜ் உனக்கு எங்கேருந்து வந்துச்சுன்னு நான் உன்னை கேட்டேன். உன் வளர்ப்பு நல்ல வளர்ப்பு தானே, நல்ல ஒரு ஆச்சாரமான ஒரு பிராமின் ஃபேமிலியில நான் வந்தேன்.
கார்த்திக் இதை பேசியிருந்தால் இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அவர் மீது PCR வழக்கு கூட போடலாம். ஏன்னா அந்த வார்த்தை மிக மோசமான வார்த்தை. இங்க ஒரு காலகட்டத்தில் இதுபோல வந்து ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்கள் நசுக்கப்பட்டாங்க, ஒடுக்கப்பட்டாங்க. ஆனால் இன்றைக்கு படித்து பட்டம் பெற்று சமூக அந்தஸ்து பெற்று பொருளாதார உயர்வு ஏற்பட்டு இன்னைக்கு சமூகத்தில் பெரிய வாழும்போது மீண்டும் அது போன்ற வார்த்தைகளை சொல்லி இழிவுபடுத்துவது என்பது சட்டப்படி தவறு. இங்கே எவனோ வளர்ப்பாலேயோ பிறப்பாலேயோ உயர்ந்த சாதி, அந்த குடும்பத்தில் பிறந்து அந்த ஸ்ட்ரக்சரில் வளர்ந்தா அவன் வந்து ரொம்ப நல்லவன், இந்த ஸ்ட்ரக்சரில் வந்தால் இவன் கெட்டவன், அயோக்கியன் அப்படிலாம் கிடையாது. அது ஒவ்வொருத்தனுடைய தனி மனித ஒழுக்கத்தை பொறுத்தது. ஒருத்தன் நல்லவனாகவும் தீயவனாகவும் செயல்படுவது. இந்த குடும்பத்தில் இந்த சாதியில பிறந்தாலே அவன் உயர்ந்தவன், இந்த குடும்பத்தில் இந்த சாதியில பிறந்தாலே இவன் தாழ்ந்தவன் அப்படிங்கிறது வந்து ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. எல்லா சாதியிலும் கெட்டவனா இருக்கான், எல்லா சாதியிலும் நல்லவனும் இருக்கான், எல்லா சாதியிலும் திருட்டு பையன் இருக்கிறான், எல்லா சாதியிலையும் அந்த திருட்டை வெறுக்கக்கூடியவன் இருக்கான், எல்லா சாதியிலையும் அயோக்கியத்தனங்கள் பண்ணக்கூடியவன் இருக்கான், எல்லா சாதியிலும் நல்லவனும் இருக்கான். அதனால ஒரு குறிப்பிட்ட சாதியில பிறந்ததுனாலே அந்த சாதி பேரை சொல்லி திட்டுவது என்பது அப்பட்டமான அயோக்கியத்தனம். இது மனித உரிமைக்கு எதிரானது, இந்த சமூக கட்டமைப்புக்கு எதிரானது. அதனால இதை பேசியது கார்த்திக்கா இருந்தா அவர் மேல PCR போடலாம். ஆனா அவர் மறுக்கிறாரு. ஆனால் இந்த பேசியது யாரு? இது கார்த்திக்கோ சோவன் சோ எக்ஸன் ஒய்யோ யாரோ ஒருத்தர். ஆனா ஒருத்தன் பேசியிருக்கான்ல, இது கார்த்திக்குடைய குரல் இல்லை, வேற யாருடைய குரல்? உடனடியாக தமிழ்நாடுடைய இந்த உண்மை அறியும் பரிசோதனை கொண்டிருக்காங்க. அதே போல தமிழ்நாடுடைய காவலர்கள், சமூக வலைதளத்தை கண்காணிக்கக்கூடிய 5000 காவலர்கள் இருப்பதாக சொல்றாங்க. அவங்க இந்த சர்ச்சையை தொடர்ந்து வெளியிடப்பட்டிருக்கிற கார்த்திக்குடைய ஆடியோவை வெளியிட்டவர் அதை வெளியிட்ட யூடியூப் சேனலு, அதே போல இல்லை பேசிய நபர் கார்த்திகா இருந்தால் கார்த்திகை கைது செய்யணும், இல்லை என்றால் அந்த பேசிய நபரை கைது செய்யணும். அதே போல சுஜி சொல்லியிருக்கிறதுல எனக்கு ஒரே ஒரு கருத்துல உடன்பாடு இருக்கிறது. தனுஷும் அவருடைய கணவரும் நெருக்கம் அப்படிங்கிறலாம் தாண்டி அதுக்கு எந்த விதமான சான்றும் இல்லை, அவங்க அது எப்படி சொன்னாங்கன்னு தெரியல, அது உண்மையோ பொய்யோ. ஆனால் திரைத்துறையில போதைப் பொருட்கள் பயன்படுத்தப்படுது. கமலஹாசனுடைய வீட்டில் வெள்ளித்தட்டில் வச்சு கொகைன் பரிமாறப்படும். கார்த்திக் குமார் இந்த மாதிரியான இதெல்லாம் எடுத்துட்டு வந்து தான் மேடையில் பேசுறாரு, சினிமாவில் இது இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கமலஹாசன் வீட்டில் வெள்ளித்தட்டில் கொகைன் பரிமாறப்படுதாங்கிறது தெரியல, கார்த்திக் இதை பயன்படுத்துறாராங்கிறது தெரியல, தனுஷ் இதை பயன்படுத்துறாராங்கிறது தெரியல, ஆண்ட்ரியா அந்த டீம்லாம் இதை பயன்படுத்துறதா சொல்லி இவங்க குற்றச்சாட்டுறாங்க, அது எனக்கு தெரியல. ஆனால் ஒட்டுமொத்தமாக திரைத்துறைக்குள் போதைப் பொருள் இருப்பதான குற்றச்சாட்டுகள் கடந்த 2 ஆண்டு காலமாகவே பல பேர் சொல்லிட்டு இருக்காங்க. சமீபத்தில் சென்னையில் பிடிபட்ட ஆப்பிரிக்காவை சார்ந்த அந்த போதைப்பொருள் வியாபாரிகள் பிடித்ததனுடைய பின்னணியில அவங்க திரைத்துறைக்கு இது போல கொகைன் சப்ளை பண்ணியிருக்காங்க, இது போன்ற பொருட்களை சப்ளை பண்ணியிருக்காங்கிற குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. திரைத்துறைக்குரிய முக்கியமான சில நடிகர்கள், அதாவது ரொம்ப இன்னைக்கு பீக்கில் இருக்கக்கூடிய நடிகர்கள், அவங்க அந்த காட்சி இயல்பை வரணும், உணர்வுபூர்வமாக வரணும், ஒரு வெற்ற மாதிரியான காட்சி, அப்போ அதுக்கு இயல்பாக வரணும் அப்படின்னா அதுக்கு சில போதைப் பொருட்களை பயன்படுத்தி கொண்டு சிங்கிள் ஷாட்டில் நடிக்கிறாங்க, சிங்கிள் டேக்கில் நடிக்கிறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு இருக்கு. இதை எனக்கு தெரிஞ்ச சில இயக்குனர்கள், உதவி இயக்குனர் கூட சொன்னாங்க, அதெல்லாம் சர்வசாதாரணமாக இருக்குங்க, நீங்கள் நினைக்கிற மாதிரி உங்களுக்கு பிடிச்ச சில நடிகர்களே இது போல் பயன்படுத்துகிறாங்க. இப்போ ரஜினி, கமல், அஜித், விஜய் இந்த கதையெல்லாம் வேற. அவங்கெல்லாம் உண்மையிலே இயல்பான நடிகர்கள். விக்ரம் போன்ற நடிகர்கள்லாம் வந்து இயல்பாக நடிக்கக்கூடியவங்க, எந்த கேரக்டர் கொடுத்தாலும் விக்ரம் வந்து ஏற்றுக்கொண்டு நடிப்பார், அது வேற. ஆனால் இப்போ இருக்கிற இளம் நடிகர்கள் இப்போ இந்த போதையை போடும்போது அவங்களுக்கு எந்த கதாபாத்திரம் வேணும், ஒரு இன்ஸ்பெக்டரா, எஸ்பியா, ஐபிஎஸ்ஸா, அது மாதிரி எந்த கதாபாத்திரம் வேணுமோ அதை அப்படியே மனசுக்குள்ளே ஏற்றிக்கிட்டு 10 பக்க டயலாக இருந்தாலும் அப்படியே அதை உள்வாங்கி கொண்டு போவதற்கு இந்த போதைப் பொருட்கள் பயன்படுது. கஞ்சா குடிக்கும்போது சொல்லுவாங்க, கஞ்சாவை பயன்படுத்தும் போது நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை அது செயல்படுத்த வரைக்கும் அந்த கஞ்சா போதை அப்படியே நிற்கும். அந்த போதை நிற்கிற வரைக்கும் நம்ம என்னன்னாலும் செய்யலாம். ஒருத்தனை வந்து முடிக்கணும்னு முடிவு பண்ணிட்டா கஞ்சா போட்டு போகும்போது அதை மட்டும் தான் இருக்கும். அவன் நண்பன், அவன் சகோதரன், அவன் வந்து அம்மா, அப்பா, தங்கச்சி அதெல்லாம் ஞாபகம் இருக்காது. கொல்லணும் அப்படிங்கிற வெறி இருக்கும். அதே போல் நிறைய மாணவர்கள் இன்னைக்கு கஞ்சா போட்டு படிக்க ஆரம்பிக்கிறாங்க, கஞ்சா சிகரெட்டை போட்டு படிக்கிறாங்க, இந்த எல்எஸ்டிங்கிற ஸ்டாம்பை போட்டு படிக்கிறாங்க. அதே போல் நிறைய இது கிடைக்குது. சென்னை போன்ற நகரங்களில் ரொம்ப சர்வசாதாரணமான நமக்கு தெரிந்து கஞ்சா, எல்எஸ்டி இதை தாண்டிய போதைப் பொருட்கள் இருக்கிறது. அது திரைத்துறைக்குள் அதிகமாக இருக்கிறது. நடிகர்கள், நடிகைகள், இசையமைப்பாளர்கள், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தயாரிப்பாளர்கள், இளம் தயாரிப்பாளர்கள் எல்லாமே இந்த போதைக்கு வந்து அடிமையாக இருக்காங்க. என்ன போதை அடிச்சிருக்கான்னு எவனுக்குமே தெரியாது. அந்த அளவுக்கான போதை பயன்படுத்தப்படுவதாக குற்றச்சாட்டு இருக்கு. அந்த குற்றச்சாட்டை சுஜி அவர்கள் வந்து இந்த இன்டர்வியூல சொல்லியிருக்காங்க. அதுல உண்மை இல்லைன்னு சொல்லி புறந்தள்ள முடியாது. அதே போல ஜிவி பிரகாஷ் பாடகி சைந்தவியுடைய விவாகரத்து சமூக வலைதளங்களில் பேசப்படும் பொருளாக மானதை தாண்டி பல கட்டுக்கதைகளை ஏதோ பக்கத்தில் உட்காந்து இவங்களே பார்த்தது போல சைந்தவிக்கு என்று ஒரு குடும்பம் இருக்கிறது, ஜிவி பிரகாஷ்க்கு என்று ஒரு குடும்பம் இருக்கிறது, ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்தாங்க, காதல் திருமணம், 11 ஆண்டுகள் வாழ்ந்திருக்காங்க, ரெண்டு பேரும் மனம் ஒத்து காதலிச்சு வாழ்ந்தாங்க, இப்போ மனம் ஒத்து பிரிஞ்சிருக்காங்க. இரண்டு மனங்கள் பிடிக்கவில்லை என்றால் ரெண்டு பேரும் பிரிவதற்கான உரிமையை சட்டம் கொடுத்திருக்கிறது, இந்தியாவுடைய அரசியல் அமைப்பு கொடுத்திருக்கிறது, நீதிமன்றங்கள் கொடுத்திருக்கிறது. சைந்தவி ஜிவி பிரகாஷுடைய விவாகரத்து குறித்து பேசுறாங்க. ரெண்டு பேரும் நல்ல ஜோடியா இருந்தாங்களே, நல்லா பாடினாங்களே, எவ்வளவு பாடல் ரசிச்சிருக்கிறோம், நல்லா இசையமைத்தாங்க, நல்லா பாடினாங்க, இவ்வளவு அன்போடு இருந்தாங்களே, ஏன் பிரிஞ்சாங்க, ஏன் பிரிஞ்சாங்க? மதுரை நீதிமன்றத்தில் 5 லட்சம் விவாகரத்து வழக்கில் வந்திருக்கிறது. எல்லாத்தையும் போய் ஒவ்வொருத்தட்டையும் நீங்க ஏன் பிரிஞ்சுன்னு கேட்கிற உரிமை நமக்கு இருக்கா? சென்னை உயர்நீதிமன்றத்தில் எத்தனை லட்சம் வழக்குகள் இருக்குன்னு நமக்கு தெரியுமா? பல லட்சம் வழக்குகள் இருக்குது, விவாகரத்து வழக்குகள் நிலுவையில் இருக்கு. ஒரு ஆண்டுக்குள்ள பிரிஞ்சவங்க இருக்காங்க, 10 வருஷம் விவாகரத்துக்கு ஃபைல் பண்ணிட்டு பிரியாதவங்க இருக்காங்க, 15 வருஷமா கோர்ட்டு கேசுமா அலைவரவங்க இருக்காங்க. அதற்கு மத்தியில வீட்டுக்குள்ளே சண்டை போட்டுக்கிட்டு, வீட்டுக்குள்ளே ஒவ்வொருத்தரும் அடிச்சுக்கிட்டு, வீட்டுக்குள்ளே கிடந்து வீட்டுக்குள்ளே இருந்து பேசாம, அவங்க ஒரு பக்கம், இவங்க ஒரு சமையல், அவங்க ஒரு சமையல், இவர் ஹோட்டலில் சாப்பிடுவாரு, அவங்க வீட்டில் சாப்பிடுவாங்க. இப்படி இருக்கிறதுக்கு மத்தியில மனம் ஒத்து பிரிஞ்சுக்கிறோன்றாங்க. அவங்களுக்கு ஒரு வாழ்க்கை இருக்கு, எங்களுக்கு ஒரு வாழ்க்கையை தேடிக்கிறேன்னு சொல்லி ரெண்டு பேரும் ஒரே ஸ்டேட்மெண்ட்டை போட்டுட்டு ரெண்டு பேரும் வெளியிறாங்க. இதுல யாருக்கு என்ன சிக்கல்? இவங்க பிரபலமாக இருப்பது மட்டுமே சிக்கல். அதை ரொம்ப வேதனையோடு ஜிவி பிரகாஷ் பதிவு பண்ணியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, புரிதலும் போதுமான விவரங்களும் இல்லாமலும் அனுமானத்தின் பேரில் இரு மனங்கள் இணைவது பிரிவது குறித்து பொதுவெளியில் விவாதிக்கப்படுவது துரதிருஷ்டவசமானது. பிரபலமான நபராக இருப்பதனாலேயே ஒருவர் தனிப்பட்ட வாழ்விற்குள் அத்துமீறி நுழைந்து தரம் தாழ்ந்த விமர்சனங்கள் வைப்பதும் ஏற்புடையதல்ல. தங்களின் கற்பனைக்கு வார்த்தைகள் மூலம் வடிவம் கொடுத்து சமூக ஊடகங்களில் வெளிப்படுத்தியுள்ள அது யாரோ ஒரு தனிநபரின் வாழ்க்கையை பாதிக்கும் என்பதை உணராத அளவுக்கு தமிழர் மாண்பு குறைந்து விட்டதா? இருவரும் பரஸ்பரம் ஒப்புக்கொண்டு பிரிந்ததன் பின்னணியையும் காரணங்களையும் என்னோட நெருங்கிய பழகிய நண்பர்கள், உறவினர்கள் நன்கு அறிவார்கள். அனைவரிடமும் கலந்தாலோசித்து பின்புதான் இருவரும் இந்த முடிவை மேற்கொண்டோம். எங்களை பிரபலங்களாக உருவாக்கிய உரிமையிலோ அல்லது என் தனிப்பட்ட வாழ்க்கை மீது தங்களுக்கு இருந்த பேரன்பின் வெளிப்பாடாகவோ தங்களின் ஆதங்கமான விமர்சனங்கள் இருந்தாலும் சம்பந்தப்பட்டவர்களின் மனதை அது மிகவும் காயப்படுத்துகிறது என்பதை உணர்த்தவே இதை பதிவிடுகிறேன். ஒவ்வொரு தனி மனிதரின் நியாயமான உணர்வுகளுக்கும் மதிப்பளியுங்கள். தங்களின் பேரன்புக்கும் ஆதரவுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றி என்று ஜிவி பிரகாஷ் போட்டிருக்காரு. ரொம்ப தெளிவா, ரொம்ப மெச்சூர்டா, ரொம்ப அழகா, ரொம்ப பண்போடு அறத்தோடு தன்னுடைய வலியையும் விமர்சனத்தையும் சொல்லியிருக்காரு. தமிழருடைய மாண்பு குறைந்து விட்டதான்னு ஒரு கேள்வியை கேட்டிருக்காரு.
தொன்று தொட்டு ஒரு திருமணம் நடைபெறுவதும், திருமணம் முடிந்த பிறகு மனம் ஒத்துக்கொள்ளவில்லை என்றால் ஏதோ ஒரு சிக்கலோ, ஏதோ ஒரு பிரச்சனையோ, ஏதோ ஒரு குழப்பமோ, ஒரு பரஸ்பரம் ஒரு உணவு கூட பிடிக்காம இருக்கும். கணவர் குரட்டை விடுறாருன்னு சொல்லி விவாகரத்து கேட்ட பெண்கள் இருக்காங்க. இப்போ மனைவியுடைய சமையல் சரியில்லைன்னு சொல்லிட்டு விவாகரத்து கேட்ட ஆண்கள் இருக்காங்க. அமெரிக்கா போன்ற நாடுகளில் இயற்கை உபாதை, நமக்கு வந்து இயற்கையாக வாயு வரும் இல்லையா, அந்த வாயு வெளியேறதுக்கு கூட அதிகமாக போடுறாங்க, அது துர்நாற்றம் அடிக்கிறதுன்னு சொல்லி விவாகரத்து கேட்ட கணவன்மார்கள் மனைவிமார்கள் இருக்காங்க. வாய் துர்நாற்றம் அடிக்கிறது, சரியா பல்லு விளக்க மாட்டான், சரியா குளிக்க மாட்டான், இந்த மாதிரி காரணங்களை சொல்லி கூட விவாகரத்து கேட்ட ஆண்களும் பெண்களும் உண்டு. ஒரு விவாகரத்துக்கு பலாயிரம் காரணங்கள் இருக்கிறது. வயது முதிர்ச்சி அடைஞ்சிட்டாங்க, அதுக்கு தொப்பையா இருக்குது, குடிக்கிறாரு, தம் அடிக்கிறாரு, இப்படி பல காரணங்கள் இருக்கிறது. எவ்வளவோ காரணங்கள் இருக்கும். அதுபோல நல்ல காரணங்கள் கூட இருக்கலாம்ல, ஆரோக்கியமான காரணங்கள் கூட இருக்கலாம் இல்லையா? அது நமக்கு சொல்ல வேண்டிய தேவையும் கிடையாது, அது நமக்கு தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியமும் கிடையாது. நம்ம குடும்பத்தில் ஒரு பெண்ணுக்கோ ஒரு ஆணுக்கோ விவாகரத்து நடந்தால், மனம் ஒத்து பிரிந்தால், நம்ம என்ன மனநிலையில் இருப்போமோ அதே மனநிலையில தான் ஜிவி பிரகாஷும் இருப்பார், சைந்தவியும் இருப்பாங்க, தனுஷும் இருப்பார், ஐஸ்வர்யாவும் இருப்பாங்க. அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்காங்க, ரெண்டு பேருக்கும் அழகான பிள்ளைகள் இருக்காங்க. பிள்ளைகளுடைய வாழ்க்கை கருதி ரெண்டு பேரும் பிரிதா சொல்றாங்க. அதுக்குள்ள போய் ஏன் பிரிஞ்சீங்க, ஒற்றுமையாக தானே இருந்தீங்க, தனுஷ் சரியில்லை அதனால பிரிஞ்சிருப்பாங்க, இல்ல இல்ல ஐஸ்வர்யா சரியில்லை அதனால பிரிஞ்சிருப்பாங்க, சைந்தவி சரியில்லை அதனால பிரிஞ்சிருப்பாங்க, ஜிவி பிரகாஷ் சரியில்லை அதனால பிரிஞ்சிருப்பாங்க என்று நாம வியாக்கியானம் பேசுவதற்கோ நாம அவர்களை குறை சொல்வதற்கோ நமக்கு எந்த விதமான உரிமையும் கிடையாது. அவர் அழகா சொல்றாரு, எங்களை வளர்த்து விட்டீங்க நீங்க, அந்த உரிமையிலேயோ எங்கள் மேல பேரன்பில் நீங்க சொல்லலாம், ஆனால் அதுக்கு ஒரு எல்லை இருக்கு, எங்களுக்கு ஒரு மனசு இருக்கு, எங்களுக்கு ஒரு குடும்பம் இருக்கு, நாங்கள் என்ன காரணத்தை பிரிஞ்சுங்கிறது என் நண்பர்களுக்கு தெரியும், நான் எல்லாருக்கும் சொல்லுங்கிற அவசியம் இல்லை என்று சொல்லியிருக்கார். தயவு செய்து இது போன்று தனி நபர்களுடைய வாழ்க்கையில என்ன காரணம்னு அறிந்து கொள்ற இந்த மனநிலையிலிருந்து தமிழ் சமூகம் வெளிவர வேண்டும் என்கிற நம்முடைய மிகப்பெரிய கோரிக்கை. பேச வேண்டிய பிரச்சனைகளும் பேச வேண்டிய செய்திகளும் ஓர் ஆயிரம் இருக்கிறது. அதை பற்றியெல்லாம் பேசாம, அதை பற்றியெல்லாம் பேசுவது பொருளாக மாற்றாம, யாரோ ஒருத்தர் யாரையோ பற்றி பேசினால் உடனடியாக அந்த காசிப்பை நம்பி இது எதுக்கு பயன்படும்? சுசித்ராவுடைய இந்த வீடியோ, கார்த்திக் குறித்து பேசியது, கார்த்திக் தனுஷ் குறித்து பேசியது, அவங்கெல்லாம் இப்படி பண்றாங்க, 11 மணி 1 மணிக்கு வரைக்கும் ஒன்னா இருக்காங்க அப்படின்னு பேசுறது எதுக்கு பயன்படும்? சுஜி லீக்ஸ் அப்படின்னு ஒன்று வெளி வந்துச்சு. வெளிவந்து பல நடிகர்களுடைய அந்தரங்கள் வெளிவந்தது. அது எதுக்கு பயன்பட்டுச்சு? ஒரு வாரம் யூடியூப்ல கண்டென்ட்டுக்கு பயன்பட்டுச்சு, ஒரு வாரம் அந்த நடிகர்கள் குறித்து தெரிந்து கொள்வதற்கு பயன்பட்டுச்சு. அதே போல இந்த சுச்சி சம்பந்தப்பட்ட இந்த இன்டர்வியூவோ, இந்த காணொலிகளோ, இந்த சர்ச்சைகளோ இது எதுக்கு பயன்படும்னா யூடியூப்போடைய தம்ப்நெயிலுக்கு பயன்படும், யூடியூப்போட வியூஸ்க்கு பயன்படும், சமூகத்திற்கு 5 பைசா கூட பயன்படாது. தனக்கு பிடிக்காத ஒருவருடைய அந்தரங்களை தெரிந்து கொள்வதில் தமிழர்கள் ரொம்ப ஆர்வம் காட்டுறாங்க அப்படின்னு சொல்லி ஒருத்தர் எழுதியிருந்தார்.
தனக்கு பிடித்த ஒருவருடைய அந்தரங்களை விட பிடிக்காத ஒருவருடைய அந்தரங்கம் இருக்கு பாருங்க, அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குமா, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக தெரிஞ்சுக்கணும். அவனை எனக்கு பிடிக்காது, என்ன என்ன மேட்ரு, அவன் அப்படியா, அங்கேயா, அது இதுவா, இப்படி பிடிக்காத ஒருவரை தனக்கு. அப்போ அஜித் ரசிகர்னா விஜயோடைய அந்தரங்களை தெரிஞ்சுக்கணும், விஜய் ரசிகரா அஜித்தை பற்றி தெரிஞ்சுக்கணும் ஆசை, தனுஷா சிம்பு பற்றி தெரிஞ்சுக்கணும், சிம்பு ரசிகர்கள் தனுஷை பற்றி தெரிஞ்சுக்கணும், கமல் ரசிகர்களுக்கு ரஜினியை பற்றி தெரிஞ்சுக்கணும், ரஜினி ரசிகர்களுக்கு கமலை பற்றி தெரிஞ்சுக்கணும், திமுகவுக்கு அதிமுக அந்தரங்களை தெரிஞ்சுக்கணும், அதிமுகவுக்கு திமுகவோட அந்தரம் தெரிஞ்சுக்கணும், திமுகவுக்கு ஒட்டுமொத்தமான எல்லா கட்சியோடைய அந்தரத்தையும் தெரிஞ்சுக்கணும், பாஜகவுக்கு எல்லாருடைய அந்தரங்கம், பாஜக அந்தரங்கம் ஊருக்கே தெரியும். இப்படி ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்ட அந்தரங்களை தேடுவதில், அவங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை தேடுவதில், அந்த வாழ்க்கைக்கு இருக்கிற பிரச்சனையை தேடுவதில், அந்த பிரச்சனைக்கு எதிராக தனி மனிதர்களை அவருடைய அவங்க செய்கிற செயல்களை வைத்து வீழ்த்த முடியாம, அவங்க செய்கிற தவறுகளை வச்சு வீழ்த்த முடியாம, அவங்க வாழ்க்கையை வச்சு வீழ்த்திடலாம், வாழ்க்கை நடக்கக்கூடிய சுவாரஸ்யங்களையும் அந்தரங்களையும் வச்சு வீழ்த்திடலாம் அப்படிங்கிறது அப்பட்டமான அயோக்கியத்தனம். இப்படித்தான் இன்னைக்கு வந்து ஒருத்தரை நேரடியாக வீழ்த்த முடியாம அவருடைய அந்தரங்கங்களை வைத்து வீழ்த்துவது, அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையை வச்சு வீழ்த்துவது, அது மிக மிக மோசமானது. அது நமக்கு பந்து போல திருப்பி வரும்.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.